வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர், ஊர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் வெற்றி வந்தங்க. அப்பா பேர் பெருமாள் கவுண்டரு. போதக்காடு கிராமம், பயணத்தம் போஸ்ட்டுங்க.
ம் எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க?
ரெண்டரை ஏக்கர் வச்சுருக்கேங்க.
ஓ, எவ்வளோ நாளாக விவசாயம் பண்ணுறீங்க?
இப்போ பதினஞ்சு இருபது வருஷமாக பண்ணுறாங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அதுக்கு முன்னே இயற்கை விவசாயம் பண்ணலைங்க. இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க.
ஓ, இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறீங்க.
ஆமாங்க.
சரிங்க.
தொழு உரம் மட்டும்தான் போடுறோம். தக்க பூண்டு விதைக்குவோம்.
தக்கைப்பூண்டு விதைக்கிறீங்க
பழ தானியங்கள்லாம் விதைச்சி மடக்கி விடுவோம்.
அப்படிங்களா?
ஆ, இப்போ தக்க பூண்டு மட்டும் விதைச்சிருக்கோங்க.
இப்போ இப்போ தக்கைப்பூண்டு விதைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, தக்கைப்பூண்டு இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை தேவைப்படுச்சு?
நான் இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது கிலோ விதைச்சேங்க.
பதினஞ்சு டு இருபது கிலோ விதைச்சிருக்கீங்க.
ஆ, இருபது. நான் இப்போ இருபது கிலோ கொஞ்சம் நெருக்கமாக இருக்கட்டும், இருபது கிலோ விதைச்சேங்க.
விதைச்சிங்க.
ஆ
சரிங்க சரிங்க. இப்போ அப்படியே விதைச்சிட்டிங்க. ஆ, விதைச்சிட்டு இப்போ இது வந்து எத்தனாவது நாளில் இது ம மடக்கி விட போகிறீங்க?
ஆ கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது நாள் நடக்கும் மடக்கி விட்றது ரொம்ப நல்லதுங்க.
ஆ,
அதுக்கு மேலே போனால் நார் சத்து வந்துருச்சுன்னா மடங்காதுங்க, நல்லா உழவு இது கலங்காது.
ஒரு நாற்பது
வயல் ஓட்டுறதா இருந்தால் ஒரு ஐம்பது அறுபது நாள் விட்டு கூட வயல் ஓட்டிக்கலாம். இப்போ மேட்டு உழவில் மடக்கி விடணும்னா நாற்பத்தஞ்சாவது நாள் சரியான நாளுங்க.
அதில் ஒரு நாப் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளில் மடக்கி உழுதுடலாம்.
ஆ, மடக்கி விட்டுறணுங்க.
இங்கே அதே வந்து அறுபது நாளைக்கு மேலே போனால் அது நார் முத்திடுது.
நார் வந்துடுதுங்க. அதுக்கும் மேலே போனால் காய்ங்க வந்துடுது, மக்காது.
அதுக்கப்புறம் உழவு பண்ணிங்கன்னா மக்காது, சிரமம்.
நார் பிடிச்சிக்குதுங்க. அதுக்கு மேலே மக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ, மக்காது. சரி
உழவும் ஓட்ட முடியாது ரோட்டேட்ரு.
சரிங்க. இப்போது இது வந்து நீங்கள் தொண்ணூறு நாளைக்கு மேலே போனால் காய் வந்துடுது, நல்லா முத்திடுது.
ஆமாங்க, விதை எடுக்கலாங்க.
அதுக்கப்புறம் விதை எடுத்துக்கலாம். ஆ, போல் உங்களுக்கு வந்து மண் வளத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த பசுந்தாள் உரப்பயிரான இந்த தக்கை பூண்டை வந்து போட்டிருக்கிறீங்க.
நாம் அந்த இதுக்கு போகலைங்க. நாங்கள் நாற்பத்தஞ்சு நாளில் மடக்கி விட்டுறது. ஆ, நான் பண்ணுறோங்க. இன்னும் விதை எடுக்கிறதுக்காக நாங்கள் பயன்படுத்தலைங்க.
சரிங்க. இப்போ வந்து இந்த எதுக்காக இந்த தக்கை பூண்டை நீங்கள் போட்டிருக்கீங்க? கொஞ்சம் அதனோட பயன்கள் சொல்லுங்கள்.
தக்க பூண்டு போடுறதுன்னா நம்மளுக்கு வந்து மண்புழு அதிகமாக இருக்குங்க, பெருகுது.
மண்புழு பெருகுது. சரி
நம்ம நல்ல காற்றோட்ட வசதி கிடைக்குது.
சரி
மண் நல்லா பொல பொலன்னு இருக்குதுங்க. ஒரு ரெண்டு சால் ஓட்டினா நாலஞ்சு சால் ஓட்டின கணக்கு வந்துடுங்க.
சரி.
நம்ம களிமண்ணில் சும்மா விட்டுட்டு உழவு ஓட்டினோம்னா நாலஞ்சு சால் நாலஞ்சு சால் அஞ்சு கால் போட்டு அது ஓட்டி இது ஓட்டி இது ஓட்டினாலும் அந்த பொ பொல பொழப்பு வர்றதில்லைங்க.
ஆ
ஆனால் தக்க பூண்டு ஓட்டி ரெண்டு சால் ரொட்டவேட்டர் மடக்கி விட்டோம்னா அருமையான பொல பொழப்பு இருக்குங்க.
ஆ ம்
மண் நல்லா இருக்குங்க.
மண்ணோட அந்த கலர் தன்மை கூட தொடர்ந்து நீங்கள் தக்க பூண்டு வே ஆ
கலர் மண்ணோட கலர் தன்மையும் போயிடுது. நுண்ணுயிர் நல்லா வளருது.
நுண்ணுயிர் நல்லா பெருக்கம் அடையுது.
ஆ
மண்புழு உரம் மண்புழுவும் நிறைய பெருக்கம் அடையுது.
ஆ மண்புழு நல்லா அதிகமாக இருக்குதுங்க.
மண் வந்து நல்லா பொல பொழப்பாகுது.
ஆ, மண் நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த தக்க பூண்டு மடக்கி விட்ட ஆ, நீர் பிடிப்பு தன்மை அதிகமாக இருக்குது.
நீர்பிடிப்பு தன்மை வந்து அதிகமாகுது. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது எத்தனாவது நாள்? நாற்பத்தஞ்சு டு நான் ஐம்பது நாளில் மடக்கி விடணும்.
ஆமாங்க.
கரெக்டாக அது உழுதுருவீங்க பூக்கும் தருணத்தில்.
ம், பூக்கும் தருணத்தில்
சரி. இப்போ இப்போது
இது போட்டு மடக்கி விட்டால் அடுத்து எந்த பயிர்னாலும் பண்ணலாம். அதுக்கு உரமே எதுவும் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ஆ ஆ இது தலை நல்லா அது க இந்த அங்கக கரிம சத்து நிறையா கிடைக்குது மண்ணுக்கு.
எல்லா சத்தும் இதுலேயே இருக்குது. நல்ல தலை சத்து இருக்குது. ஆ ஆ வேர் முடிச்சுகள் நிறைய இருக்குது. நல்லா அந்த வேர் வேரில் வர நோய்ங்கெல்லாம் வர்றதில்ல.
ஆ, இந்த வேம் நேச்சராகவே வந்து வேமன்ற ஒரு இது இருக்குது பூஞ்சானம்.
ஆ ம்
அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வேர் மூலம் வர்ற நோய்கள்லாம் தடுக்குது, நூற்புழுவெல்லாம் தடுக்குது, அந்த நோய் வராமல் தடுக்குது.
நோய்களெல்லாம் தடுக்குது. ம்
அதை வந்து பாதிப்பை குறைக்குது. சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து யார் யாராவது சொன்னாங்களா உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி, இல்லை நீங்களே பண்ணுங்க?
இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நாங்கள் யூடியூப்பில் அதில் இல்லை நம்மளாம் ஒரு மீட்டிங் அது இதில் போடும்போது வந்து அதுக்கு முன்னெல்லாம் பயன்படுத்துறது இல்லைங்க.
ம்
ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே மீட்டிங் அங்கே இங்கே போவோம், அவங்க சொல்லுவாங்க. அப்போ இருந்து நாங்கள் இதை ஃபாலோ பண்ணி வரோங்க.
ம் இப்போ ஒரு மூணு போகம் பண்ணுறாங்கன்னா ஒரு நிலம் ரெஸ்ட்டாக இருக்கும்போது
நான் மேக்ஸிமம் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஒரு அடுத்து பயிர் வைக்கிறதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கேப் இருக்குதுன்னா உடனே தக்க போட்டு வச்சு விட்ருவோங்க.
அப்படிங்களா? இல்லை ஜென்ரலாக வந்து எல்லா விவசாயிகளுக்கும் என்னென்னா ஒரு மூணு போகம் பண்ணுறாங்கன்னா ஒரு ரெஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் நிலம்.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் இந்த மாதிரி ரெஸ்ட்டாக இருக்கும்போது நீங்கள் இந்த தக்கை பூண்டை வந்து
அதுதான் எப்படி பார்த்தாலும் ஒரு பயிருக்கு அடுத்த பயிர் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப் வரும் இல்லைங்க.
அந்த டைமில் ரெஸ்ட்டாக இருக்கும்போது கேப் இருக்கும்போது இதை விதைச்சிடலாம்.
அந்த கேப் வரும்போது ஆ தொழு உரத்தை நல்லா எடுத்து கொட்டி விட்டு இதை போட்டு விதைச்சி விட்டு தண்ணி கட்டிடுவோம் ஒரு மூ
இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதங்க.
ம்.
இயற்கை விவசாயத்துக்கு இது ஒரு முதல் ஸ்டெப்பு இந்த தக்கை பூண்டு. இது தக்கை பூண்டு மட்டும் இல்லை, பசுந்தாள் உரப்பயிர், சணப்பு இருக்குது, கொழிஞ்சி இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் எதுனாலும் அதை நீங்கள் பயிரிடலாம்.
ஆ.
சரிங்களா?
ம்.
இப்போ இந்த தக்கைப்பூண்டை வந்து நீங்கள் கால்நடைகளுக்கு கொடுக்குறீங்களா?
ஆ, கால்நடைகளுக்கும் கொடுக்குறோம்.
சரிங்க
கால்நடைகளுக்கு கொடுக்குறதுனால பால் அதிகமாக வருது, தாது உப்பு இருக்குது, அமினோ அமிலம் இருக்குது இதில்.
சரிங்க சரி. ஆ அதனால் பால் உற்பத்தி அதிகமாக வருதுன்றீங்க.
பால் உற்பத்தி அதிகமாக வருது, புரத சத்து நல்லா இருக்குங்க.
ஸோ கால் ஆ கால்நடைகளுக்கு தீவனமாகவும் பயன்படுது.
ஆ ஆ தீவனமாகவும் கொடுக்கலாம்.
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி தக்கை பூண்டு விதைச்சதுனால மண் வளம் உங்களுக்கு பெருகுது, நல்லா பெருகும்.
ம். மண் வளம் நல்லா இருக்குங்க. மற்ற உரம் போடுற செலவு எதுவுமே இல்லை நம்மளுக்கு, இயற்கையாக பண்ணுறதுக்கு.
அதாவது அடுத்த பயிருக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும் கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ, எந்த மாற்றமும் இல்லை, நோய் வராத தடுக்குதுங்க. மே மேக்ஸிமம்
சரிங்க சரிங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தக்க பூண்டை வந்து நீங்கள் எல்லா விவசாயிகளும் நீங்கள் போட்ட மாதிரி எல்லா விவசாயிகளும் இந்த கேப்பான டைமில் ஒரு ரெண்டு போகம் மூணு போகம் ஆ எப்போ கேப் இருக்குதோ அப்போ வந்து இந்த மாதிரி தக்க பூண்டை வச்சு நல்ல மண் வளத்தை
ஒரு ரெண்டு மாதம் கேப் இருக்குதுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான் இதுக்கு தேவைப்படுது. ஆ, மண் வளத்தை பெருக்கலாம், நல்ல மகசூல் எடுக்கலாங்க.
எடுக்கலாம். அடுத்த பயிரில் வந்து மகசூல் நிறையா நிறைய கிடைக்கும்.
எல்லா பயிருக்கும் மகசூல் கொடுக்கும். ஆ, கண்டிப்பாக எல்லா எந்த பயிர் பண்ணாலும் மகசூல் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூடுதலாக இருக்கும்.
இதில் வந்து மெயினாக வந்து இதுக்கு வந்து எந்த ரசாயனங்களும் பயன்படுத்தக்கூடாது தக்கப்பூண்டுக்கு.
ஆ
அது நேச்சுரலாக வளரக்கூடியது. சரிங்களா?
ஆ.
தக்கப்பூண்டுக்கு வந்து எந்த உரமும் இந்த அதான் ரசாயன மருந்துகள் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது, உரமாக மருந்தோ.
தொழு உரம் மட்டும் போட்டு வச்சு விட்டால் போதும், பயன்படும். ம் ம்.
சரிங்களா? நேச்சுரலாக வர்றது. சரிங்களா? நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி தக்கப்பூண்டை போட்டு எல்லாருக்கும் வந்து விவசாயிகளுக்கெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அவங்களும் இதை வந்து பயன்படுத்துவாங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.